வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு அறநூல்களில் இருக்க நான்மணிக்கடிகை பற்றி நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான்மணிக்கடிகையை எழுதினவங்க யார் அப்படின்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை நாகனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க பாடல் வரிக்குள்ளே போகலாம். மனைக்கு விளக்கம் மடவார். மடவார்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். மனைக்கு, மனை அப்படின்னா குடும்பம். குடும்பத்துக்கு விளக்கா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் அப்படின்னு சொல்றாங்க. அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் யாரு அப்படின்னா அவன் அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவங்க யாருன்னா பண்பில் சிறந்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்றாங்க. மனக்கினிய காதல் புதல்வருக்கு காதல் புதல்வருக்கு கல்வியே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது என்னது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கல்வி அப்படின்னு சொல்றாங்க. கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புகழ்சார் உணர்வு அப்படின்னா நல்ல எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சார் உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துக்கோங்க. நம்ம வாங்க சொற்பொருள் பார்க்கலாம். மடவார்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வுனா நல்லெண்ணம். இந்த ஆசிரியர் குறிப்பு படிக்கணும்னா படிக்கணும்ப்பா. ஏன்னா இது நமக்கு அறநூல் சிலபஸ்ல இருக்கிறதுனால அவங்க பாடல் வரியும் கேட்கலாம், ஆசிரியர் குறிப்பும் கேட்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே ரெடியா இருந்துக்கணும். ஆசிரியர் பெயர் பாருங்க, விளம்பி நாகனார் அப்படிங்கிறவங்க. விளம்பிங்கிறது அவங்களோட ஊர் பேரும், நாகனார் அப்படிங்கிறது புலவரின் இயற்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. நூல் குறிப்பு பாருங்க. நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றுதான். கடிகை அப்படின்னா அணிகலன் அப்படின்னு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. நான்கு மணிகளை கொண்ட அணிகலன் அப்படிங்கிறதும் இதன் பொருள். அதாவது அணிகலன் அப்படின்னு பொருளா, நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் அப்படிங்கிறதும் இதன் பொருள்னு சொல்றாங்க. ஒவ்வொரு பாட்டும் வந்து நான்கு அறக்கருத்துக்களை கூறுது அப்படின்னு சொல்றாங்க. அதோட இந்த பா இந்த பாட்டு முடியுதுப்பா. நான் அடுத்தது அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.